வானப்பட்டு மேகம் காதல் தட்டில் ஏறி ஆடட்டும் ஓடட்டும் ஆனந்தம் பாடட்டும் கண்ணா.
பெரியக்கா, கல்யாண ஜவுளியே உங்களுக்கு காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். இத பாத்தீங்களா? இதான் மாப்பிள்ளை அழைப்பு வேஷ்டி. தரிகை கம்மியா இருந்தா இப்பவே சொல்லணும். ஆமா அக்கா, இதுதான் நம்ம குலதெய்வத்துக்கு சாத்துறதுக்கு. இது யாருக்கு தெரியுமா? கல்யாண பொண்ணுக்கு, அதாவது எனக்கு கூரைப்புடவை. இது அத்தானுக்கு பட்டு சட்டை, நல்லா இருக்கா? இது அக்காவுக்கு, இது உங்களுக்கு கதர். அப்புறம் இதான் தாலி கட்ட போற கைக்கு மோதிரம். எப்படி எதுல குறை இருந்தாலும் இப்பவே சொல்லிடணும். சம்பந்தின்னு சொன்னாலே சண்டை போட்டுக்கிறதா சம்பிரதாயமா? நீங்க பாட்டுக்கு எதையாவது மனசுல வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க பெரியத்தா. என்னடா இது, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்கீங்களே. பெரியத்தா, நான் உங்களை கட்டிக்கல, உங்க தம்பியத்தான் கட்டிக்க போறேன். உங்களுக்கு 1000 கவலை, கல்யாணத்தை பண்ணிப்பாரு கட்டடத்தை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. நீங்க ஊர் நாட்டாம உங்க தம்பி கல்யாணம் வேற ரொம்ப பெருசா நடத்தணும்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. இத பாருங்க பெரியதான், நீங்க கவலைப்பட்டா எங்களுக்கு தாங்காது. நான் என்ன அந்நிய பொண்ணா? நம்ம மகமாயி சந்நிதியில ஒரு சின்ன கல்யாணம் பண்ணி வைங்க, அது போதும். மத்தத அப்புறம் பாத்துக்கலாம். எங்களுக்கு 60ஆம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும்ல, அப்ப எங்க பிள்ளைங்க ஜாம் ஜாம் நடத்தி வைப்பாங்க. கவலை விட்டுட்டு நடக்க வேலையை கவனிங்க. அப்பா, எனக்கும் நிறைய வேலை இருக்கு. இன்னும் 4 தெருவுக்கு இந்த துணியெல்லாம் காட்டணும். நான் போயிட்டு வரேன்க்கா. வரேன் பெரியதா. எப்படி இருக்காயா என் கல்யாண புடவை? கருப்பு நூல் கறக்காம கச்சிதமா ஜரிகை போட்டது. இது காஞ்சிபுரம், இது பட்டு வேஷ்டி.
அடியா பொண்டுங்களா, இங்க வாங்கடி, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. பாத்தீங்களாடி, காஞ்சிபுரம் புடவை எவ்வளவு லட்சணமா கச்சிதமா அமைஞ்சிருக்குது. மாப்பிள்ளை மோதிரம் எங்கம்மா?
அது அதுல இல்ல,
என்னடி தேடுற?
அதோட தானே வச்சிருந்தேன்.
ஓடியாச்சா எங்கேயாவது கை நழுவ விட்டுட்டியா?
மாப்பிள்ளை மோதிரம் தொலைஞ்சா என்ன, இருந்தா என்ன? மாப்பிள்ளைய கை நழுவி போயிடுச்சு. என்னடி சொன்ன?
அம்மா, என்ன வார்த்தையால அடிக்கிறாம்மா. பேச கத்து கொடுத்த என்னையே என் தம்பி ஏச கத்துக்கிட்டாம்மா. அப்பா, உங்க அண்ணன் சொல் பொறுக்க மாட்டாப்பா, அவரால் தாங்கிக்க முடியாது.
எனக்கு அது தாங்கிக்க முடியாத அதிர்ச்சி தானே. நீங்க யாரை கேட்டு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க? யாருக்காக சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க?
டேய், இந்த மகராசி இப்பதான்டா போட்டோ மாறி இருக்கா. அவ உயிரோட இருக்கும்போது என்ன தெரியுமா சொல்லுவா? அப்பா, நீ கற்பக விருட்சமா வாழ்ந்து சந்தன மரமா மணக்கணும்டான்னு சொல்லுவா. அந்த வார்த்தை உனக்கும் தான்டா. நீ காதல்ல சந்தன மரமா மணக்கிறத விட கடமையில கற்பக விருட்சமா தான் இருக்கணும். உன்னால முடியும்.
தனிப்பட்ட முப்பதாரா வாணியோட வாழ்க்கையை புதைச்சிடாதப்பா.
தாத்தா,
அவ சின்ன வயசுல குமரன் தான் காலங்காலமா தன்னை கட்டிக்க போறவன்னு கனவு கண்டிருக்கான். அதை புதைச்சிடாதப்பா.
எல்லாம் தெரிஞ்ச நீங்களே என் மனசை போட்டு உடைக்கிறீங்களே, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? ஆசை இல்லாமலா ஆசாரி பக்கத்துல உட்கார்ந்து இதெல்லாம் நான் செஞ்சேன்.
பக்கத்துல உட்கார்ந்து செஞ்சது உண்மைதாப்பா. ஆனா பக்கத்துல உட்கார வைக்க போற ஆளையே மாத்திட்டேப்பா.
எனக்கு என்ன செய்ய சொல்றீங்க? நான் என்ன செய்ய முடியும்? என் நிலைமையில இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க?
அந்த நிலத்து பத்திரங்களை எல்லாம் அவன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சு போடின்னு துரத்திருப்பாரு.
இது சாதாரண விஷயம் இல்லடா, 1000 விவசாய குடும்பத்துடைய வாழ்க்கை பிரச்சனை.
அதுக்கு என்னையே படைக்கணும்? முன்பின் யோசனை செய்யாம இப்படிப்பட்ட காரியத்தை ஏன் செய்யணும்?
பசி வருவேன், ஆளா பறக்குதே நான் பிறந்த விவசாய கூட்டம், அதுகளை நல்லபடியா வாழ வைக்கலாமாங்கிற ஒரு நப்பாசை.
அப்பா, அவளுக்கு என்ன வேலைக்கு வித்துட்டீங்க அப்படித்தானே? தாத்தா அந்த தாலியை கிட்ட கொடுங்க, நான் வாணி எங்கேயாவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அண்ணே, உங்க விவசாய பெருங்குடி மக்கள் கிட்ட சொல்லிடுங்க, எனக்கு என் தம்பிக்கும் சண்டை, என் வார்த்தைக்கு அவன் கட்டுப்பட மாட்டான், வாரம் பிடிச்சுக்கிட்டு என்னை விட்டு தனியா போயிட்டான்னு சொல்லிடுங்க.
அடப்பாவி, அடப்பாவி, சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லிட்டியே. இனிமே நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏண்டா என் வார்த்தையை தட்ட மாட்டியே, என்ன மதிக்க வேண்டிய நேரத்துல மிதிக்கிறேன். இந்த ஏழை ஜனங்களை பாரா, சின்ன பிள்ளையில இருந்து உன்னை தோல்ல தூக்கி போட்டு வளர்த்தவங்களா. டேய், உன் இஷ்டப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை சோறு தான் போட முடியும். ஆனா கௌரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை பூரா இவங்களுக்கு சோறு கிடைக்கும். டேய், உனக்கு காதல் பெருசா, இவங்களுக்காக செய்யற தியாகம் பெருசா? ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணி நீயே இவங்ககிட்ட சொல்லு. போ.
அப்பா, அப்பா தர்மலிங்கம், உன் முடிவை மாத்திக்கவே முடியாதாப்பா.
தாத்தா, மாத்திக்க முடியாதுன்னு இல்ல, மாத்தவே முடியாது. ஐயா, என்ன ஐயா இது? சத்தியம், நேர்மை, அதையெல்லாம் பார்த்தா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. எல்லாரும் சேர்ந்து என்ன அணுவணுவா சித்திரவதை பண்றாங்க ஐயா. என்ன ஐயா சத்தியம்?
சத்தியத்துக்கு சாவு கிடையாது பெரியத்தா. நீங்க வேணும்னா சத்தியத்தால எங்களை சாகடிக்கலாம். ஆனா ஒண்ணு, தானுக்காக நான் சத்தியாகிரகமே பண்ணுவேன். ஆமா, இவங்க மாதிரி என்னால உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட முடியாது.
வழி
நான் முடிவெடுத்தா அத்தான கடத்திக்கிட்டு போய் தாலி கட்ட வைப்பேன்.
அது நடக்காது.
ஏன் அப்போ நான் சாகணுமா?
ஊர்ல நான் நடமாடணும். தேவையில்லை.
எது தேவையில்லை? உங்க அனுமதியா இல்ல சத்தியமா?
வாணி, என்னையா எதிர்த்து பேசுறேன்?
எதிர்த்து பேசல பிரியத்தா. நீதி விசாரணையில பேர் போற இந்த நாட்டாம தர்மலிங்க தேவரை மதிச்சு எனக்கு நியாயம் கேட்கிறேன்.
ஊரறி அந்த கௌரி ஊர்ஜிதம் பண்ணிட்டாளம்மா.
அதே ஊரில் அத்தானோட ஆடி பாடுனேன். அவர் தான் என் புருஷன்னு கேட்டவங்க கிட்ட எல்லாம் பதில் சொன்னேன். நாளைக்கு வெளியில நான் எப்படி தலை காட்ட முடியும்?
இவங்க பாத்தீங்களா, எனக்கு கல்யாணம்னு சொன்ன உடனே இது உன் கல்யாணம் இல்ல, எங்க வீட்டு கல்யாணம், நாங்களே முன்ன நின்னு நடத்தி வைக்கிறோம்னு வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
என்ன நல்லா புரிஞ்சவங்களுக்கு என் சொல்லோட நாணயம் சொல்லித்தானா தெரியணும். எனக்கு வாக்கு ஒண்ணுதான் முக்கியம்.
அத குடுக்கறதுல நாக்கு ஒண்ணா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வாணி,
உங்க வாக்குப்படிய பார்த்தாலும் நான் தான் முதல் ஆளா நிக்கிறேன். எனக்கு கொடுத்த வாக்க நிறைவேத்துங்க.
உனக்கு என்ன வாக்கு கொடுத்தேன்?
எட்டி எட்டி உதச்சு நான் தொட்டில விளையாடினப்பல இருந்து இவதான் என் தம்பி சம்சாரம்னு நேற்று வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த வாக்கு இப்ப நிறுத்துறேன்னு சொல்ற என் கல்யாணத்தை எத்தனை தடவை உங்க மனசுல எண்ணி எண்ணி பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. இப்போ அதே மனசுல என்ன எடுத்துட்டு கௌரி அத்தானுக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வச்சு என்ன வாழா வெட்டி ஆக்க பாக்குறீங்க இல்ல?
ஒரு ஊரே நல்லா இருக்கணும்னா, ஒரு இனமே வாழணும்னா தனிப்பட்ட ஒருத்தரை பலி கொடுக்கறதுல தப்பு இல்லை.
பெரியத்தா, நீங்க தாகத்துக்கு தண்ணி கேக்குறப்ப கூட குழந்தையாலே கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமான்னு தானே செல்லமா சொல்லுவீங்க. இப்போ அந்த குழந்தையாலையா பலி கொடுக்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்றீங்க. சொல்லுங்க பெரியத்தா, சொல்லுங்க.
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா. அம்மா தாயே, அழுதழுது கேட்கிற எனக்காக இல்லாட்டி போனாலும் உழுது உழுது ஓடா போயிருக்கிற இந்த ஏழைகளுடைய நல்வாழ்வுக்காகவாவது நீ குமரனை விட்டு கொடுத்தாயே, நானே உனக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து.
பெரியத்தா, நீங்க குழந்தையாளா யார வேணும்னாலும் ஏத்துக்கலாம். ஆனா நான் அத்தான்னு குமரனை ஒருத்தரத்தான் ஏத்துக்க முடியும். நான் ஏழைதான், அனாததான், ஏழுப்பார் கைப்பிள்ளதான். ஆனா எனக்கும் எல்லா விதத்திலையும் உங்களுக்குள்ள கௌரவம் இருக்கு, அதோட கற்பு இருக்கு. பாத்தீங்களா ஐயா, உங்க நாட்டாமக்கார பேசுறத பாத்தீங்களா? தேதியும் சொல்லி கல்யாணமும் நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் பேச்சு மாறி நடக்கிறத பாத்தீங்களா? ஊருக்கே நியாயம் சொல்ற பெரிய மனுஷன் இந்த ஏழை பொண்ணுக்கு சொல்ற தீர்ப்ப கேட்டீங்களா ஐயா?
உனக்கு குமரன் தானே வேணும்? இந்தா உன் கையாலேயே என்னை வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் குமரனை கூட்டிட்டு போ.
செஞ்சு வச்சா அந்த பண்ணையார் மகளுக்கு தான் கல்யாணம் செஞ்சு வைப்பீங்க, இல்லாட்டி சாகவே தயாரா இருக்கீங்க, அப்படித்தானே? உங்க நேர்மைக்கும் நாணயத்துக்கு மட்டும்தான் உயிர் கொடுக்கணும்னா என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? பெரிய மனுஷனா, பெரிய மனுஷன்.
உனக்கே இவ்வளவு பெரிய பேர ஐயா, தேவரையா, இந்த சின்ன கழுதைக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தேவரையா, நாங்கெல்லாம் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களை எந்த பயலும் கேவலமா பேச நாங்க விட மாட்டோம்.
தேவரையா, நீங்க தர்மராஜாவோட மறுபிறப்பு. இந்தாங்க உங்க சத்தியம், அது நழுவக்கூடாது. நாங்க போறோம், நாங்க போறோம்.
வாணி, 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 வாணி,
எங்க வந்த? மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு.
போகத்தான் போறேன். அந்த முடிவோட தான் இங்க வந்திருக்கேன். வாணியை கூட்டிக்கிட்டு ஏதாவது கண்காணாத இடத்துக்கு போய் அவளுக்கு தாலி கட்டத்தான் போறேன்.
தர்மலிங்கங்கிற தெய்வத்துக்கு சத்தியம்ங்கிற கோயில் மட்டும்தான் இருக்கணும். தம்பிங்கிற பேரில பழைய அவமானம் ஏற்படக்கூடாது. மரியாதை அந்த இடத்த விட்டு போயிடு. நான் பழைய பட்டாளத்தான். நான் சொல்றதை மீறினீங்க நான் எந்த முடிவுக்கு போக தயங்க மாட்டேன்.
என்ன விட்டுத்தனமா உட்காந்துக்கிட்டு? Ball ready. Come on boys.
ஏன் முழிக்கிற? மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நம்மளைத்தான் பாய்ஸ்ன்றான். இதெல்லாம் நீ கேட்க மாட்ட. என்னடா மரியாதை இல்லாம?
மணி என்ன
இவனுக்கு போய் மணியை சொல்லணுமா?
9 அடிச்சிருச்சுல்ல? அப்பவே அவர் பதவி முடிஞ்சு போச்சே, அதுக்கப்புறம் எனக்கு மரியாதை?
அதுக்கு இப்ப என்னன்ற?
அதுக்கு இல்ல வக்கீலு, அன்னைக்கு இந்த ஆள் என்ன சொன்னாரு? கௌரி அம்மா பேச்ச கேட்கலன்னா வேலைதான் போகும், ஆனா இவர் பேச்ச கேட்கலன்னா தலையே போகும்னாரா? நான் எப்படிப்பட்ட ஆளு? சூசகமான ஆளாச்சே. அதனாலதான் அம்மா பக்கம் ஓரம் கட்டிட்டேன். அநேகமா அநேகமா என்ன, நிச்சயமா அடுத்த ஏஜென்ட் நான் தான். நான் தான். என்ன கொஞ்சம் அனுசரிச்சு போனா உன்ன மாதிரி ஆளெல்லாம் பொழைச்சுக்கலாம். எப்படி வசதி சொல்லுங்க வக்கீல் அண்ணா.
டேய் பட்லர் அம்பி, என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா? வக்கீல் வள்ளிநாயகம் BA BL.
BABL. மத்த வக்கீல் எல்லாம் MBBS.
எங்க போயிட்டு வர? தெரியும்டா, இதான் உனக்கு கடைசி தடவை. மறுபடியும் அந்த பக்கம் போனேன் உங்க அண்ணன் இந்த உலகத்தை விட்டே போயிடுவான். அண்ணன்? ஆமாடா, ஊருக்காக நீ தியாகம் பண்ணினா அதுல வர்ற பெருமையில எனக்கு பங்குண்டு. உன்னையே நம்பி இருக்கிற ஜனங்களை நீ ஏமாத்தின, அதனால வர்ற சிறுமையிலையும் எனக்கு பங்குண்டு. நான் பெருமையோட வாழத்தான் ஆசைப்படுறேன். போய் படு.
ஓம் கணானாம் துவா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பத ஆனிஷண்வன் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே. தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்திம் வைரோஜனியும் கர்மபலேடு துஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபர்தே சுதரசி தரசே நமஹ. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராமி சுபகே துஞ்சீவ சரதாம் சதம்.
எனக்கும் எங்க அத்தானுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கும் எங்க அத்தானுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம், கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம் கண்களில் தெரியுது தெளிவாக. வானப்பட்டு மேகம் காதல் தட்டில் ஏறி ஆடட்டும் ஓடட்டும் ஆனந்தம் பாடட்டும் கண்ணே, கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம்.
அம்மா, மானசீகமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மணமகளா உன் முன்னாடி நமஸ்காரம் பண்றேன். என்ன தீர்க்க சுமங்கலியா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுமா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? பெண்ணுங்கிற வார்த்தைக்கு முழுமையே அவ கழுத்துல தாலி ஏறும்போதுதான் பூரணமாகுது. அம்மா, எனக்கு அம்மா, அப்பா, ஊரு, உறவு எல்லாமே நீ ஒருத்திதான். இந்த மங்கள தாலிய நான் கட்டிக்கிட்டதுக்கு காரணமே உடமைய பறி கொடுத்தாலும் உரிமையை விட்டு கொடுக்கலன்னு ஊருக்கு ஊர்ஜிதம் பண்ணதான். இத பாருமா, நான் செஞ்சுக்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு நீதான் சாட்சி. நீ என்ன ஆசீர்வதிச்சே தீரணும்.
ஏன் தாத்தா அழறீங்க? ஓஹோ, சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போறப்போ எல்லாரும் ஆனந்த கண்ணீர் விடுவாங்களே, அந்த மாதிரியா தாத்தா? அடனே மறந்துட்டேனே, நேரமாச்சே, அத்தான பாக்கணுமே, நான் வரேன் தாத்தா.
சிவகாமி, அவன் என்ன செய்யறான்?
ரெடி ஆகிட்டு இருக்காரு. இந்தாங்க, நீங்க வந்தவங்களை கவனிங்க.
ஏன் அப்படி பாக்குறீங்க? என்ன வான்னு கூட சொல்லக்கூடாதா? ஓஹோ, பூஜை வேளையில கரடி பூந்தா போல கல்யாண வீட்டுல வாணி பூந்துட்டாளேன்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க பெரியத்தா, உங்களுக்கு வாக்குல சத்தியம் வாழறாப்பல எனக்கு என் பெண்மையில சத்தியம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன் பெரியத்தா, கல்யாண விஷயத்துலதான் ஏதோ காரணமா முடிவு மாத்துனீங்க, சரி, அதுக்காக என்ன ஏன் கல்யாணத்துக்கு கூப்பிடல? மறந்துட்டீங்களா இல்ல வெறுத்துட்டீங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதே நான் கல்யாண பொண்ணா இருந்தப்போ முத முதல்ல புது துணியோட ஓடோடி வந்து உங்களை பார்த்தனே. ஆனா நீங்க இதுலயே புரியுது இல்ல நம்ம ரெண்டு பேர்ல யாருக்கு உண்மையான பாசம். அடடா, சந்தனத்தை சர்க்கரையோட கலந்துட்டீங்களே. சந்தனத்துக்கு வாசனை மட்டும்தான் இருக்கு, சுவை இல்ல. சர்க்கரைக்கு சுவை மட்டும்தான் இருக்கு, வாசனை இல்ல. கௌரிய குமரனோட சேர்த்தா மாதிரி சேர்த்துட்டீங்களே. நாளைக்கு காலையில கல்யாணம், அதுக்கப்புறம் குமரத்தானா நான் பார்க்கவும் முடியாது, பார்க்கவும் கூடாது. அதனால இப்ப ஒரே ஒரு தடவை அத்தானை பார்த்துட்டு வந்துடுறேன். பயப்படாதீங்க பெரியத்தா, நீங்க போட்ட சத்தியங்கிற வேலைக்கு அந்த பக்கம் நின்னுதான் பாப்பேன்.
நேரமாச்சுப்பா, மனசு திடப்படுத்துக்க. நம்ம வீட்டுல நாங்க பெரியவங்களா இருந்து நடத்துற முதல் கல்யாணம்ப்பா. இங்க பாரு, ஊர்வலத்துக்கு நேரமாச்சு. இந்த நகைகளை போட்டுக்கிறியா?
வாணியையே பிரிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு எதுக்கு?
இப்படி எல்லாம் பிடிவாதம் பிடிப்பேன்னு தெரிஞ்சுதான் நானே வந்திருக்கேன். குமரசா, இனிமே இந்த வாணிய நினைச்சு நீ குழம்பவே கூடாது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
வாணி?
ஆமா, மகமாய் சன்னிதானத்துல பார்த்து வச்ச முகூர்த்தத்துல எனக்கு நானே தாலி கட்டிட்டேன். நீதான் எனக்குள்ள நிலைச்சிருக்கியே. இது பாரு, துக்கம், கோபம், வேகம் எல்லாம் கொஞ்ச நேரம் தான். எல்லாத்தையும் மறந்துட்டு கலகலப்பா இருக்கணும். எனக்கு தெரியும், என்னை தவிர நீ யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன்னு. எங்க பாத்தியா, இதானே கூடாதுங்கிறது. போட்டுக்கோ. ஐயா, ராஜா மாதிரி இருக்கே ஐயா. இரு, கண்ணு பற்ற போது எடுத்து போட்டு வைக்கிறேன். இந்த போட்டுக்க. நான் சொல்றேன்ல, இது வரைக்கும் உன்னை ஒரு குழந்தையா பார்த்தேன். உனக்கு தாயா தோழியா பல விதத்துல இருந்தேன். இப்ப உன்னை ஒரு தெய்வமா பாக்குறேன் ஐயா. ஐயா, தெய்வமா பாக்குறேன். இத பாரு, உனக்கு இந்த வாணி மேல உண்மையிலேயே பிரியம் இருந்தா அந்த பொண்ணு கௌரியோட நீ பிரியமா நடந்துக்கணும். அவ கல்யாணமாகி கண் கலையினா அந்த பாவம் என்னதானே சேரும். அது உன்னால தாங்க முடியுமா சொல்லு? அதனால நீ கௌரியோட எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். பெத்து பல வருஷங்களா வளர்த்த பொண்ண தார வார்த்து கொடுக்கிறப்போ ஒரு தாய் தகப்பன் எந்த மனநிலையில இருப்பாங்களோ அதே நிலையில தான் நானும் இருக்கேன்.
கல்யாண கோவிலில் தெய்வீக கலசம். என் உடமைய சத்தியத்தோட கையில ஒப்படைக்க போறேன். வாயா வா.